30 செகண்டுக்கு ஒரு இது ஒன்று வலிக்கிட்டு கொண்டு இருக்குது.
உயரத்துல இப்ப கீழே
அவ்வளவுக்கு
இப்போ கீழே இறங்குது முதலாவது
ரங்குது,
பாருங்க
ஸ்டேஷன்.
கீழே ரங்குது. முதலாவது ஸ்டேஷனுக்கு, முதல் ஸ்டேஷனுக்கு ரங்குது.
பாருங்க, அடுத்த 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 இதுக்கு இறங்கிட்டோமா. இதே மாதிரி எங்கள்கிட்ட கார்களும் வானத்தில் பறக்க வலிக்கிட்டா எப்படி இருக்கும்?
ஏண்டா
சுவிஸில் இருந்து வந்த நீங்கள் ஒரு உல்லாச பிரியாணி மாதிரி வந்திருக்கிறீங்களே என்ன? ஆனால் இது வந்து ஒரு சாதாரண போக்குவரத்து சாதனம். ஆனால் ஒரு உல்லாச பிரயாணிகளுக்கான சாதனம் மாதிரி இருக்கோ இல்லையோ?
இப்போ இனிமேல் இரவு வழியாக வந்து நாங்கள் ட்ரெயின் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னா நாங்கள் காலையில் உள்ள நின்றெல்லாம் சரியாக வெயிட் பண்ணி இரவு வந்து சேர 1:30 ஆகும்.
ஓகே.
இது 8ஆம் நம்பர் மெட்ரோ.
உறவுகளே, அன்பே சிவா. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு புதுமையான இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு புது புது உலகத்துக்கு பயணம் செய்ய போகிறோம். என்னென்னு சொன்னால் பார்த்தீங்களோ, இதுகளில் பறந்து கொண்டு தெரியுது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எத்தனைன்னு சொல்லி ஒரு ஆங்கில படத்தில் பார்க்குற மாதிரி இருக்கு. என்ன அவ்வளவுக்கு பறந்து கொண்டு தெரியுது. என்னென்னு சொன்னால் இது வந்து வான்வழி பயணம். வான்வழி பயணம் என்று தான் சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் இப்போ பரிசில் வந்து பரிசில் இல்லை, எல்லா இடங்கள்லையும் போக்குவரத்து நெரிசல் அதிகம். அதை பார்த்துட்டு இந்த மக்கள், இந்த அரசாங்கங்கள் எல்லாம் என்ன செய்துண்டா, எல்லாம் கூடி அடித்து ஜப்பான்காரனும் அமெரிக்கனும் அவனும் இவனும் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்தென்றால், நாங்கள் வான்வழி பயணம் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு வான்வழியால் எங்களுக்கு வானிலை இருந்து மேலால தரையில் போய் கொண்டு வந்து நாங்கள் பொது போக்குவரத்து இப்போ வானில் போக போகிறோம். வான்வழி பயணம்னா ஃப்ளைட்டுன்னு யோசிக்கப்படாது, ரொக்கெட்டுன்னு யோசிக்கப்படாது. இது ஒரு கேபிள் காரில் தான் இன்றைக்கு பொது சனத்துக்கான இடங்கள் ஏற்பாடு செய்திருக்கு. வாருங்கோ, காணொலிகளை போவோம், நீங்களும் எங்களோட பயணம் செய்யுங்க. வாங்க, உள்ளுக்கு என்ன மாதிரி செய்திருக்கிறேன்னு பார்ப்போம். அது
வானில பிறப்பில்லை, வான் பிறப்பு, வான்
வான்பரப்பில் பிரயாணம் செய்கிறது எங்களோட வந்திருக்கிறார் எங்களோட இனிய நண்பர் மெஜிக் செல்லையா. என்ன அவருடைய துணைவியார் சிவனேஷ்.
துணைவியார்.
இங்கே பாருங்க, இந்தியாவிலும் வந்திருக்கிறான், இந்தியாவும் வந்திருக்கிறா. என்ன பார்க்குறாரு மாதிரி. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வானில பறக்க போகிறோம். பாருங்க, போவோம் வாங்கோ. இது சாதாரணமாக இந்த போக்குவரத்து சேவை இங்கே பாரிஸில் மெட்ரோ, ஆரையா ட்ரெயின்களுக்கு பாவிக்கிற, அண்டர் கிரவுண்ட் இதுகளுக்கு பாவிக்கிற பாஸ். சரி, எல்லாம் புறப்பட்டு கொண்டு இருக்குது. அடுத்ததில் ஏற போகிறோம். வாங்கோ. C'est bon pour entrer?
Voilà.
அதான்
Merci. ஏறி விட்டான், ஏறி இருந்தாச்சு பாருங்க.
உங்களுக்கு திருப்பி வாரதுக்கு டிக்கெட் எடுத்துட்டேன்.
ஆ ஆ
திருப்பி வாரதுக்கு அப்படியே இருந்து வர முடியாது.
ஏய் ஏய் பாருங்க,
ஒரு சின்ன பயம் இருக்குது தான்.
இதுக்கு பேர் என்ன?
கேபிள்
கேபிள் கார் என்ன?
Cable car.
Cable car. எத்தனை ஆயிரம் கேபிள் கார் பறந்து கொண்டிருக்குன்னு சொல்லி.
கேபிளுக்கு தமிழ் வயர்க்கா.
வயர் கார், வயரும் வயரும் இங்கிலீஷ் என்ன? கொடிக்காரன்னு சொல்லுவோம்.
நாடா.
கொடி நாடா கார். அப்போ இது எங்களுக்கு ஒரு புதுமையான அனுபவம்.
கார் பார்க்கிங்
ஆ. இருக்க வேணும் எனக்கு.
ரெண்டாலும் ஒரு பயம் உண்டு. பாருங்க, இந்த அதிசய உலகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள்?
இது என்ன ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி.
ஓ, பிரம்மாண்டமான நிகழ்ச்சி பார் சொல்கிறாங்க. இங்கே
பயணம் பயணம்
அதிசயம்தான், பயணம்.
ஒரு பயணம் என்ன? அதிசய பயணம் என்ன? அதிசய பயணம் உண்டு. நீங்கள் சொல்லுங்க, இது என்ன அதிசய?
புது பயணம் புதுமையா இருக்குது.
அது புதுமையாக இருக்குது என்ன?
நான் ஒரு காலம் இப்படி ஏற இல்லை. ஒரு அந்த
ஓகே ஓகே ஓகே.
இல்லை, அமெரிக்கா அந்த.
மெரிக்கோ ரவுண்டுன்னு சொல்றதா அந்த இதுலான ஒரு காலம் மற்றபடி
ஆ,
ஆ சரி.
இதில் இந்த கேபிள் கார்ல ஒரு காலம்
இது நாங்கள் இது
ம் ம்.
போகல.
கேபிள் காரில் நானும் போயில்லை. ஆனால் இது வந்து கேபிள் கார் மாத்திரம் இல்லை, இது எங்கிட்ட போக்குவரத்து சேவை.
நாங்கள் இங்கே வந்தது போயில.
போக்குவரத்து செய்யும் சரி.
போக்குவரத்து சேவை என்ன சொல்லணும்.
பாருங்க, இடத்தை காட்டுங்க.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களா இதை பற்றி?
இது ஒரு நவீனமயமான சேவை.
ஆ
இப்போ போக்குவரத்தின் இடைஞ்சல் கஷ்டத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு ஒரு புதுமையான முறையில் செய்திருக்கணும்.
ஆமாம்,
வரவேற்கத்தக்க விஷயம்.
ஓகே. அப்போ இதே மாதிரி பாரிஸில், பிரான்ஸில் அல்ல மற்ற நாடுகளில் இருந்தும் நிறைய போக்குவரத்து சேவை நடைபெறும்னு சொல்கிறீங்களா இப்போ?
இன்னும் என்ன இப்படி செய்திச்சுன வேண்டான் மற்ற இடங்களுக்கும்
நீங்கள் இந்த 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 எத்தனை சில்லில் உருண்டோண்டு போகுதுன்னு அந்த அப்படி அதுகளையும் எடுத்து காட்டலாம்.
நல்ல.
Okay okay okay.
இந்த சில்லுகள் மாதிரி போகுது,
நார்மலாக பிரான்ஸில் எப்பவும் போக்குவரத்தை பொறுத்த மட்டும் அவன் நவீனமயமான இதுகள் கூடத்தான்.
இந்த கேபிள் போகிற சில்லுகளை.
இங்கே பாருங்க, இது இந்த சில்லுகளை பார்த்துறீங்களோ?
ம்.
இங்கே இதில் இதுக்கு மேலே கேபிள். இங்கே பாருங்க,
அது தேசம்.
அடுத்த ஸ்டேஷனா, அடுத்த தரிப்பு நிலையத்துக்கு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
ரங்குது.
இறங்குது பாருங்க, எங்களுக்கு முன்னால் போன இது. அதாவது வந்து இதுன்ற சேவை என்னன்னு
போகிறோம் கேபிள் மியூசிக் போகிறோம்.
இதுன்ற சேவை என்னன்னு சொல்ல முடியாது கிடக்கு. என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 30 செகண்டுக்கு
இப்படி ஒன்றில் போகிறோம்.
30 செகண்டுக்கு ஒரு இது ஒன்று ஓடிக்கொண்டு இருக்குது. 30 செகண்டுக்கு ஒரு இது ஒன்று வலிக்கிட்டு கொண்டு இருக்குது.
உயரத்தில். இப்போ கீழே
அவ்வளவுக்கு.
இப்போ கீழே ரங்குது முதலாவது
ரங்குது,
பாருங்க
ஸ்டேஷனில்.
கீழே ரங்குது. முதலாவது ஸ்டேஷனுக்கு, ஒரு ஸ்டேஷனுக்கு ரங்குது.
பாருங்க, அடுத்த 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 இதுக்கு இறங்கிட்டோமா?
நாங்கள் போவோம், ரங்காம போவோம்.
இறங்க தேவையில்லை, அப்படியே போய் வேற சரி.
போட்டு அடுத்த கடைசியிலேருந்து
அதே ஒரு தெரு
வாலா, எங்களுக்கு முன்னால் வந்தது
இறங்க மாட்டேன்.
ஒரு ரங்க போகாது.
ஒருக்கா நிப்பாட்டி இறங்கி போகுது. பாருங்க, எங்களுக்கு பின்னால் வருதான். நான் நினைக்கிறேன் ஒரு கிட்டத்தட்ட 10 செகண்டு கொண்டு போகுது.
இதுல ஒரு ஆள் தான் இருக்கிறார். ஒரு அடுத்தடுத்து வந்தோண்டே இருக்கு லைன்ல.
இந்த இது இங்கெல்லாம் மூன்று
எப்படி
இது ஒரு ஸ்டேஷன்
ஒரு ஸ்டேஷன் இதில் ஏறுறதுக்கு ஒரு தயாராக இல்லை, இறங்குறதுக்கும் தயாராக இல்லை.
இல்ல, இது முதலாவது ஸ்டேஷன்.
ஏறுறதுக்கும் தயாரில்லை, ரங்குறதுக்கும் தயாரில்லை.
முதலாவது ஸ்டேஷன் 5 ஸ்டேஷன் இருக்கு.
ரங்க வங்கி மாற்றி ஏற்றுவோம்.
இப்பதான் ஏறி முதலாவது ஸ்டேஷன்.
முஷு
சரி.
வாலா திருப்பி வலிக்கிட்டு விடுது.
நியாயமாக தூரம் தான் போகுதா?
ஓ
இதெல்லாம் கீழே காரங்களை காட்டுங்க, கீழே காட்டுங்க.
ஓ அதான். ஆஹா, இங்கே பாருங்க என்ன அழகான குடியிருப்புகள்,
ஆனால் இந்த சுபிசியில் இருக்குல்ல, இந்த மலைக்கு மலைக்கு போடுறது
வீடுகள், அழகான வீடுகள். இங்கே பாருங்க, கொண்டு ஊடறுத்து செல்லுதங்களே.
வரவேற்கத்தக்கதான்.
ஆ, இங்கே பாருங்க, ரெண்டாவது அம்மாடி போய் மோதிரம் மாறி போகுது, அடிக்க போகுது.
இங்கே வடிவா போட்டிருக்காங்க வடியால. இது கேட்டா அங்க
இருக்கட்டும்.
ஒரு ஆள் இறங்கி அடுத்த ஸ்டேஷனில் இறங்குற அதுகள். வேலண்டைன் வேலண்டைன் என்ற இடத்துல இருந்து இப்போ திருப்பி வலிக்கிட்டு தான்
அவங்க இங்கே பார்ப்பாங்க கேமராவில்.
போய் மக்கட போய் மக்கட.
தண்ணி சேர்த்து கவலை போற மாதிரி.
ஓ,
நல்ல போக்குவரத்து
இது அந்த ஒரு
ஸோ
இடையில
த்ரில்லாக இருக்குன்னு சொல்ல வேணும். என்ன ஏற்றங்கள் இறக்கங்கள்.
நான் 77ஆம் ஆண்டு எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் தான் பார்த்தேன்.
உலகச்சுற்று மாலிவன் படத்தில் பார்த்துறீங்களே, 73ஆம் ஆண்டு வந்த படம்.
77 78.
அது பேர்ந்து இங்கால வரைக்கும் 76 70 ஆச்சு srilanka வுக்கு வரைக்கும். ஓகே ஓகே, பாருங்க எல்லா வீடுகளும் தெரியுது.
இப்படி குயிக்கா போய் வர்றது ஒரு நல்ல விஷயம் தானே.
சிவப்பு விளக்கு சிக்னல் இல்லை.
ம்.
சிக்னல் கிடையாது, ஆனால் மெட்ரோக்கு சிக்னல் கிடையாது. நீங்கள் இதுக்கு ஒரு பாட்டு படிக்க உலகம் சுற்று மாலிவனில் இருந்து ஒரு பாட்டு ஒன்று எடுத்து.
உலகம் உலகம் அழகு கலைகளின் சுருங்கம்.
கொடு. இது நீங்கள் பாட்டு படிக்கிறது சரி. இது
பாட்டு பிடிக்க நின்றுட்டுது.
ஆடுது.
அட்டை இவங்க கமரால வந்து
இப்பொழுது என்னன்னு சொன்னால், நாங்கள் போய்கொண்டிருந்த இந்த ஊர்தி, வானூர்தி, வானூர்தியா
எல்லாம் எல்லாம் நின்றுட்டு.
எல்லாம் நின்றுட்டு பார்த்தீங்களே.
எல்லாம் நின்று விடுது, கரண்ட் நின்று விடுது.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
என்ன?
நல்ல இதை எடுங்கோ, எல்லா பக்கத்தையும் பார்த்து.
இது வந்து இடையிலே எல்லா வான் ஊர்திகளும், வானூர்தி என்று வைப்போமே, தமிழ் பெயர் என்ன?
ம்.
வானூர்தி என்றால் பிள்ளைனுக்குன்னு சொல்கிறது.
என்ன சொன்னவன்?
இது கேபிள் ஊர்தி.
கொஞ்ச நேரம் நிற்கணும், நிற்குமா?
ஆ ஆ.
இந்த கொடி ஊர்தி இடையிலே ஒரு கரண்ட் இல்லான்னு நின்று விடுது.
சரி.
எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. அதை ஏன் நின்று சொல்லுங்க அப்போ.
நீங்க ஆட்ட ஆட்ட இறக்கி கொண்டு போங்க.
இவர் உணர்ச்சி வசப்பட்டு பாட்டு படித்து உலகம் உலகம்னு சொல்லி பாட்டு படிக்க அது கரண்ட் இல்லான்னு நின்று விட்டுது.
ஓ, அங்கே போகுதானே.
ம்
என்ன அப்படித்தானே கரண்ட் இல்லாமன்றது நீங்கள் பாட்டு படிக்க
ஓ,
ம்.
என்ன? சரி, ஓகே. அப்போ இனி நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக பிரயாணத்தை போவோம். இப்போ வலிக்கிறோடு தான்
ஆனால் இதில் ஒரு இன்னொரு விஷயம் வந்து பெல்ட் போட தேவையில்லை, பெல்ட் இல்லை.
இல்லை அந்த அந்த இல்லை இங்கே அந்த நுனி எப்படி பிடிச்சிருக்குன்றத இருக்கா பாட்டு காட்டணும். அந்த இது இந்த பார்த்தா நீங்கள் எப்படி பிடிச்சிருக்குது.
எவ்வளவு காலம் செய்திருப்போம், சேவையாக இருக்குமா?
பாருங்க.
ம்.
ஒரு சும்மா ஒரு சின்ன இதில் பிடிச்சி கிடக்கப்பா. இங்கே இருக்கு, அது பார்க்கணும். என்ன இருக்கா இங்கே பாருங்க. அது அந்த கேபிள் அந்த இது அவட்டு விழுந்தா என்ன மாதிரி
ஒரு தூண்டி அந்த இதில் தானே பிடிச்சி
ஒரு சொட்டில பிடிச்சி கிடக்கு. என்ன
ஓ, ரெயின் டிக்கெட்டோட, ரெயின் டிக்கெட்டோட.
அங்கேருந்து வராங்கெல்லாம் கூட.
பஸ் பஸ் நவிக்கோ நவிக்கோ.
பஸ் டிக்கெட், பஸ் டிக்கெட் ரூபா, பஸ் டிக்கெட் ரூபா.
அதாவது வந்து இது வந்து பாருங்க, அடுத்த ஸ்டேஷனுக்கு வருது.
இந்த இது நாலாவது.
இந்த நோமல நாங்கள் எடுத்தோமே அந்த கார்டு, அந்த கார்டில்
ஆனால் ஏசி இல்லை, அந்த இது இல்லை, சோபாஸ்
ஆ,
கீழையும் அந்த
இல்லை.
சில கேபிள் போகும்.
இது கரண்டும் இல்லை.
இப்போ கீழையும் அந்த கோடு பாருங்க, அது திரும்புறதுக்குரிய அந்த கோடு தான்.
ஆ ஆ ஆ.
அதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு கரண்ட் இருக்கு, அதை திருப்புற
ம் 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 ம்.
ஓ, அதுலேயும் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு.
உள்ளுக்குள்ள.
இது இந்த ஸ்டேஷனுக்கு என்ன பேர்?
அடிச்சு பார்ப்போம். வெஜிடலன்னா ரொம்ப
அதான் அந்த நிலத்துக்கு கீழே அப்படி கிண்டித்தான் ஏதோ செய்து இது செய்திருக்கிறாங்களே.
லா வெஜித்தல். இது ஒரு பொதுமக்களின் போக்குவரத்துக்கு ஒரு நல்ல ஒரு சாதனமாக இருக்கிறது மாத்திரமில்லாமல் ஒரு உல்லாச பிரயாணிகளுக்கும் ஒரு சிறந்த ஒரு இதாக இருக்குது. என்ன சொல்லையானே
உல்லாச பிரியாணிகள் கட்டாயம் இதுக்கு வரவே வேணும்.
கட்டாயம் வர வேணும். என்ன
வருவினம் வருவினம்.
ம்.
அது என்ன டிக்கெட் என்ன 2 ரூபாய் இல்லையே?
2 ரூபாய் நவிக்கோ நவிக்கோ காணும்.
இந்த எங்களை அதாவது வந்து பிரான்ஸில் பாரிஸில் உள்ளவர்களுக்கு இது டிக்கெட் எடுக்க தேவையில்லை. இரண்டாவது அந்த பாஸ் எடுத்து வச்சிருப்பேன். மற்றாக்கள் எடுத்து வர்றேன்டா 2 யூரோவில் கேபிள் கார் விடலாம்னு சொன்னால்
2 ரூபா அந்த காட்டு தான் துறக்கும் கதவு. அந்த காட்டை காட்டுங்க, அந்த காட்டை.
கார்டு தான் திறக்கும்.
அது இங்கே இப்போ மெட்டது வந்து இல்லாம செய்துட்டாங்களா, அது இல்லை தடை.
அதான் அந்த கார்டு கட்டாயம் வேண்டி இருக்கணும். வெளிநாடுகளில் இருந்தோ அல்லது அதான் வெளிநாடுகளில் இருந்து வருவர்களாக இருந்தால் இந்த இங்கே பிரான்ஸில் பாரிஸில் பிரான்ஸில் பிரயாணம் செய்கிறதுக்கு இப்படி ஒரு கார்டு ஒன்று வேண்ட வேணும். അതിൻ്റെ பெறுமதி வந்து 2 யூரோ தான். ஆனால் இதில் தான் உங்களுடைய பிரயாண சீட்டுகளை ஏற்றலாம்.
இந்த அடிக்கிறேன்.
உங்களுடைய பிரயாண சீட்டுகளை ஏற்றலாம். மற்றபடி டிக்கெட் மாதிரி வாங்க முடியாது. ஆனபடியால் இப்படி கொண்டு வாங்க 2 யூரோவுக்கு அதில் கொஞ்சம் பிரயாண சீட்டுகளை ஏற்றுங்க. அதில் வந்து 2 விதமான டிக்கெட்டுகள் இருக்குது. ட்ரெயினுக்கு, மெட்ரோவுக்கு வேறு, ட்ராமுக்கு, பஸ்ஸுக்கு வேறு. இங்கே வந்து இந்த இந்த
கேபிள்கார் இருக்கு.
இந்த வந்து இருக்குது.
இந்த இந்த கேபிள் கார் வந்து
12
இது வடிவா இருக்கு. நம்ம
இந்த கேபிள் கார் வந்து அந்த ட்ராம், மற்றது
தெரியுது ரெண்டு பக்கமும்.
ரெண்டு பக்கம்
வேறு என்னன்னு சொல்கிறது,
இந்த வீடியோ எடுக்கணும்.
ட்ராம் பஸ், அதுக்குரிய டிக்கெட்டை நீங்கள் பதிவு செய்தால் மாத்திரம் சொல்ல முடியும்.
இந்த மேலே போய்
அதுக்கான பெறுமதி ஒரு டிக்கெட் 2 யூரோ மாத்திரம்தான்.
அதை காண அது வானத்துக்குள்ள மறைஞ்சு போகுது.
இந்தாங்க.
எத்தனை நிமிஷம் விளக்கிட்டு
ரெண்டு
33 11 12க்கு இருந்தாங்க.
அரை மணி நேரமா?
போகுது, ஒன்று ஒன்று வருது.
மைய சரியா அரை மணி.
முடியுது எங்கள்கிட்ட கேபிள் பிரயாணம் இதோட முடியுது.
இதோட முடியும்.
இனி நாங்கள் இறங்கி
இனி திரும்ப இறங்கில இப்படியே சுத்தி கொண்டு வரும், இப்படியே சுத்தி கொண்டு வரும்.
ஏன் அப்படியே எனக்கு திரும்பி இருந்தேன்.
எப்படியே சுற்றி கொண்டு வரோம். அப்போ நாங்கள் டிக்கெட் அடிக்க தேவையில்லையோ?
இல்லை, அந்த டிக்கெட்
நான் நினைக்கிறேன் டிக்கெட் அடிக்கணும் வந்து அடி.
புறங்க வா பயணம் மாதிரி.
அந்த டிக்கெட்டில் போய் அதில் திறந்தா சரிதானே?
இதே திரும்பும், இதே இப்படியே திரும்பும் தானே.
ஆ
நாங்கள்
ஓ திரும்ப தானே அவர் தான் நிற்கிறார். நாங்கள் உண்மையான பிரியாணிகள் இறங்கி போட்டு வெளியில் வர போகிறோம்.
பா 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 பாட்டு பாட்டு
கடைசி
முடிவே அரை மணி நேரம் பயணம் பண்ணிருக்கோம்.
056 போட்டு இருக்குது. இப்போ எவ்வளவு?
கடைசி இடத்துக்கு வந்து இறங்கி விட்டோம். இதன் பெயர் விலா நோவா.
56ண்டா இது எத்தனை அதில் கிடக்கு, அதில் 55 கிடக்கு, அங்கே 55 கிடக்கு.
55 அது.
இதுதான் அந்த ஸ்டேஷன். ஓகே, இதை பேர் தெரியுதா? நானும் தெரியுறேன். விலா நோவா. நோவாண்டா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நோவாண்டு பைபிளில் படிச்சிருப்பீங்க. நோவாவுக்கு தமிழில் அர்த்தம் வந்து மீட்பின் மைந்தன், மீட்பின் மகன். அவற்றை அந்த கதையில ஒரு பெரிய ஒரு வள்ளம் ஒன்று கட்டி அந்த ஜலப்பிரளயம் வந்திருக்கே பெரிய இதில் ஒரு கடவுளுடைய ஏற்பாட்டின் பேர்லையாம் இதாண்டு ஆடுகள் மாடுகள் மனுஷர்கள் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு தப்பி போனவர். மனுஷர் எல்லாத்தையும் கூட்டிக் கொண்டு அந்த மகன் தான் நோவா. அவருடைய பேர் தான் வச்சிருக்கேன் நினைக்கிறேன். அவருக்கு பேர் ஞாபகத்தில் வந்திருக்க மீட்பின் மைந்தன். மற்ற ஜலப்பிரளயத்தையும் ஞாபகத்தில் வச்சிருங்க. அந்த காலத்தில் ஜலப்பிரளயம் வரைக்கும் அவர் இப்படி ஒரு வள்ளம், பெரிய வள்ளம் மாதிரி, பெரிய ஒரு உலகம் மாதிரி வள்ளத்தை கட்டி தப்பிக்கிட்டார். ஆனால் இப்போ இன்றைய பெரிய ஜலப்பிரளயங்கள், மண் சரிவுகள் எல்லாம் இலங்கையில் வந்திருக்குது. அதில் இருந்து யாருமே எங்களை காப்பாற்ற முடியலை, எங்களை மக்களை காப்பாற்ற முடியலை.
Je parle pas bien français, quand même, je vais vous demander.
Mais il n'y a pas de souci. Il n'y a pas de souci.
Est-ce que vous pouvez expliquer un petit peu de comment ça s'appelle là, en français, comment on dit
Le projet téléphérique. Le téléphérique.
téléphérique.
Ouais.
அதாவது வந்து டெலிஃபெரிக் என்று பிரான்ஸில்
Ou bien le câble.
காபிளில் வர இந்த இது.
Voilà.
C'est commence le travail commence quand, combien de temps?
Ah, les travaux.
Travaux
Bah, ça a duré dans les... Entre études et tout, ça a duré dans les 3 ans.
300 3 வருஷத்துக்கு முதல் தொடங்கப்பட்டது என்று சொல்றார் இவர்.
3 ans, ouais. Voilà.
2000.
Non, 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 c'est 3 ans. C'est juste récemment, 3 ans. Donc,
Oui.
La cuisine.
Cuisine et tout, tout, tout.
Ok.
Mariage, tout, comme ça.
Ok. Bah, écoutez, bon courage.
Merci, merci beaucoup. Hein. Déjà voyagé, déjà parlé en voiture câble.
Oui.
Mais ça, ça coûte cher. Mais ça, c'est 2 euros.
Bah, vous prenez 2 euros pour aller au bout et pour revenir.
Super, hein? Qu'est-ce que vous est-ce que vous
Et si vous avez la carte, imaginez, où est-ce que j'ai mis ma carte?
Selon la carte Navigo, selon
Ah oui, avec la carte Navigo.
Si vous chargez au mois,
la carte Navigo,
Ah, moins cher.
c'est moins cher. Voilà.
C'est bien super. C'est la première fois en France.
Ça fait tout. Ça fait le train, ça fait ça, ça fait tout, un métro, tout.
Mais trop tout, hein?
avec la carte Navigo, vous pouvez faire ça aussi gratuitement.
Tout, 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 tout. Vous faites tout.
Oui, gratuitement.
Parce
ஆ, நீங்கள் தமிழ் srilanka வா?
ஸ்ரீலங்கன் தமிழ்.
srilanka தமிழா? Okay okay. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்களா? இதால் என்ன வசதி இருக்க கிடைக்கும் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் வேகமாக போய் வரலாம்னு நினைக்கிறேன். பட் இப்போ தங்கச்சியாக்கள் வந்திருக்கணும் சுவிஸ்லேருந்து, வாங்க.
வேகமாக போய் வரலாம். சுவிஸில் இருந்து வந்திருக்கிறீங்க.
அவங்களுக்கு ஒரு அதை காட்டுவோம்னா வந்துடுறாங்க. வாங்க, நீங்களும் வாங்க.
நீங்கள் சுவிஸில் இருந்து வந்தீங்கள், ஒரு உல்லாச பிரயாணி மாதிரி வந்திருக்கிறீங்களா என்ன?
ஓ!
ஆனால் இது வந்து ஒரு சாதாரண போக்குவரத்து சாதனம்.
யா.
ஆனால் ஒரு உல்லாச பிரயாணிகளுக்கான சாதனம் மாதிரி இருக்கோ இல்லையோ?
Doch, இங்க சுவிஸ்லயும் இது இருக்குதானே மலை பக்கத்துல கூட.
மலை பக்கத்தில் இருக்கு. அதுக்கு நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து போவீங்க?
யா, இது அது வந்து ஒரு 40 ஃப்ராங்க் 50 ஃப்ராங்க்குள்ள வரும்.
40 ஃப்ராங்க். ஆனால் இது வெறும் 2 ரூபா டிக்கெட்டோட போக போகிறீங்களா என்ன?
Yeah.
அதாவது அங்கே இருக்குது
ஆ,
தூர பயணங்களுக்கு. இங்கே அந்த பொது போக்குவரத்துக்கு மூலமாக கொண்டு வந்தது நல்ல விஷயம்.
தூர பயணங்களுக்கு பொது போக்குவரத்து கொண்டு வந்தது நல்ல விஷயம். என்ன என்ன வர வேணும்னு நினைக்கிறீங்களா?
ஸோ இன்னும் வந்தால் கொஞ்சம் போக்குவரத்து ஆட்களுக்கு கொஞ்சம் விரைவாக இருக்கும் போய் வர்றதுக்கு.
விரைவாக இருக்கும். என்ன ஊரில் எவிட நீங்கள்?
நான் jaffna.
jaffna. jaffna. ரொம்ப சந்தோஷம் உங்களை கண்டது.
ஓகே, நன்றி.
எங்களுடைய சேனலுக்கு பேர் tamil kilavan.
Okay, சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், பார்க்குறேன்.
அடிச்சு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
Okay.
நன்றியா.
Thank you.
Okay, பாய்.
Merci, thank you.
இன்னொரு தமிழ் அன்பர் நிற்கிறார்.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, சுகமாக இருக்கிறோம். உங்களுக்கு என்ன தெரியுமா?
ஆ சரி. ஓமாம் ஆமாம்.
எப்படி தெரியும்?
இங்கே யூடியூப்பில் உங்களை பார்ப்போம் தானே நாங்கள் ஃப்ரான்ஸில் பார்க்குறதா.
ஓகே ஓகே. நீங்கள் அங்கே இருந்து வந்திருக்கிறீங்களா, இனிதான் போக போகிறீங்களா?
நாங்கள் இங்கே இருக்கிறோம், போயிட்டு வாரோம். இப்போ ஒரு டூர் போயிட்டு வாரோம்.
போயிட்டு வாரீங்களா என்ன? இதை பற்றி, இந்த கேபிள் காரை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இலகுவான போக்குவரத்து. இப்போ எங்களுக்கு இங்கேருந்து பஸ்ஸில் போகிறோன்னு சொல்லி சொன்னால், இப்போ கிருத்தை சென்டருக்கு போகிறோண்டா ஒரு குறைஞ்ச ஒரு இங்கேருந்து போகிறோண்டா ஒரு 50 நிமிஷத்துக்கு மேலே செல்லும்.
இலகுவான போக்குவரத்து என்ன? ஆ, 50 நிமிஷத்துக்கு மேலே செல்லும்.
ஓ ஓ இது ஒரு 15 நிமிஷம் 16 நிமிஷம் போயிடலாம்.
15 நிமிஷத்தில் போயிடலாம்.
இதால் ஒரு டிராஃபிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பெரிய டிராஃபிக் இல்லைனே. நான் நினைக்கிறேன் இனி வரும் காலங்களில் இதே மாதிரி எங்கள்கிட்ட கார்களும் வானத்தில் பறக்க வலிக்கிட்டா எப்படி இருக்கும்?
ஏண்டா இங்கே எங்களை தர போக்குவரத்துகளும் இலகுவாக இருக்கும், இதுவெல்லாம் இருக்கும்.
உலகமாக இருக்கும். என்ன
அப்போ போக்குவரத்து ஒரு நெரிசல் இருக்காது. இப்படியான சன நெரிசல்கள் கூடின பெரிய தலைநகரங்களில் இது ஒரு நல்ல திட்டமாக தான் இருக்கும் இந்த திட்டங்கள்.
இருக்கும். அப்போ பார்த்தீங்களா, நீங்களே என்ன நினைக்கிறீங்களான்றதையும் சொல்லுங்க. நாங்கள் எங்கள்கிட்ட காரில் வானத்தில் கேபிள் கட்டி பறக்க வேணுமென்றது அது ஒரு காலத்தில் வரும். இன்னொரு 5-10 வருடங்களில் வந்துடும் நினைக்கிறேன்.
<laughs> என் பேர் சுகந்தன்.
உங்களோட பேர் என்ன? சுகந்தனா?
சுகந்தன்.
இது பிள்ளைகளா?
ஆமாம் ஆமாம் பிள்ளைகள்.
வணக்கம் பிள்ளைகள்.
ம் வணக்கம் சொல்லுங்க.
என்ன பேர் உங்களுக்கு?
ஆதினி.
ஆர்தினி.
ஆதினி.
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 ஆதினி. உங்களுக்கு?
தியாந்தினி.
துயந்தினி.
தியந்தினி. நல்ல அருமையான பேரல்.
ஆ துயந்தினி. ஆ நாங்கள் வெள்ளெடுக்கிறேன்.
ஊர்லேயே விடம் வல்வெட்டித்துறையா?
ம்
வீரம் முளைந்த மண்.
ஆ ஆ சார் சார் உங்களை பார்த்தா சந்தோஷம், நல்லா இதாக இருக்கும்.
சரி, அப்போ ரொம்ப நன்றி, சந்திப்போம். சரி சரி, தொடர்ச்சியாக பாருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, நல்லா இருக்கும். ஓ ஓ பார்க்குவோம். ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நன்றியா.
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம், நன்றி ஐயா.
ஓகே.
ஓகே.
எல்லோருக்கும் ஒரு வசதியான அழைப்பு, ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், இதில் 8ஆம் நம்பர் மெட்ரோ எந்த ஸ்டேஷனில் இருக்குது?
ஆமாம் ஆமாம். ஃபொந்துலாக் என்ற இடம் அங்கே நிற்கிது.
பொந்துலா கண்ட இடத்துல இருக்குது.
இப்போ அந்த இடத்துல இருக்குது.
அந்த அந்த இடத்துல இருக்குது.
இப்போ இனிமேல் இரவு வழியாக வந்து நாங்கள் ட்ரெயின் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னா நாங்கள் காலையில் உள்ள நின்றெல்லாம் சரியாக வெயிட் பண்ணி இரவு வந்து சேர 1:30 ஆகும்.
ஓகே,
இது 8ஆம் நம்பர் மெட்ரோ வாசலில் வந்து இறங்கினோடனே இங்கே வந்துடுவோம் நாங்கள்.
இங்கெல்லாம் வந்துடலாம். என்ன?
இனி அந்த பிரச்சனையும் இல்லை. சரியான இலவு அந்த இது.
ஓகே, பாருங்கள், இந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க.
போக்குவரத்து போக்குவரத்து.
சரி, அப்போ நன்றியா.
ம் ஓகே.
ஓகே.
இரவில் ரெஸ்டாரண்ட் வேலை செய்கிறவருக்கு, ரெஸ்டாரண்ட் வழியாக வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம் இது ஒரு உண்மையாக ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்.
நல்ல ஒரு வரப்பிரசாதம்.
ஆமாம் ஆமாம். நன்றியா.
ஓகே, நன்றியா.
சரி, ஓகே ஓகே ஓகே, சரி.
சரி, வரோம்.
வணக்கம்.
எங்களுக்கு எங்கிட்ட தமிழ் பிள்ளை ஒரு ஆள் இங்கே வேலை செய்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எப்படிங்க எங்கண்ட இஞ்சால வாங்க, எங்கண்ட தமிழ் கிழவன் காணொளிக்காக வேண்டி உங்களை பேட்டி எடுக்கிறோம்.
ஓகே.
இந்த விவரங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். எத்தனை ட்ரெயின், எத்தனை, இதை என்னென்னு சொல்கிறது தமிழில் என்னென்னு சொல்கிறது? இந்த கேபிள் கார் மாதிரி, கேபிள் கார் மாதிரி எத்தனை ஓடுது இது?
கேபிள் கார் மாதிரி, கேபிள் கார் மாதிரி. இது 105 105 ஓடுது.
105 105 ஓடுது. எவ்வளோ நிமிஷத்துக்கு கொண்டு வலிக்கிறது?
ஒவ்வொரு 10 செகண்டுக்கு ஒருக்கா போகுது.
10 செகண்டுக்கு இருக்க சரியான ஸ்பீடு. என்ன ட்ரெயின் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் என்ன?
சரியான
ஓகே,
நார்மலாக 40 நிமிஷம் எடுக்க வேண்டியது 18 நிமிஷத்தில் 5 ஸ்டேஷனுக்கு போயிட்டு
5 ஸ்டேஷன் இதில் மொத்தம் 18 நிமிஷத்தில் வலு ஸ்பீடாக போயிடுது.
ஓ, மீட்டர் கிலோமீட்டர் வந்து 6 மீட்டர் வந்து ஒரு செகண்டுக்கு அதோட
6 மீட்டர் ஒரு செகண்டுக்கு ஓடுது. ஓ, அந்த வேகம் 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 வேகம்.
விட்டஸில் வேகம்
அதாவது வந்து எத்தனை கிலோமீட்டர் மொத்தம்?
4.5 கிலோமீட்டர் நினைக்கிறேன்.
முழங்கின 4.5 கிலோமீட்டர்.
4.5 கிலோமீட்டர்.
இந்த இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னு தெரியுமா? இந்த வேலை திட்டம் 3 வருஷத்துக்கு முதல் ஆரம்பிக்கப்பட்ட.
3 வருஷத்துக்கு முதல்.
இப்போ 3 வருஷம் 22 22 25.
3 வருஷமாக நடக்குது. 22 இப்போ 3 வருஷம்
என்ன இதே மாதிரி நிறைய நிறைய வேலை திட்டங்கள் உருவாகுமா?
உருவாகும் கட்டாயம். இதான் ஃபர்ஸ்ட்டு யூரோப்புக்குள்ளே, இதான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்
யூரோப்புக்குள்ளேயே இதுதான் பெயர். அதான் வந்து பொதுமக்களுக்கான, பொது சனத்துக்கான பொது போக்குவரத்து சேவை.
சேவை.
சேவை ஆனால் டூரிஸ்டுக்கு எல்லாம் இருக்குது. கேபிள் கார்கள் வேறு வேறு இடங்கள்ல இருக்குது. Okay okay. வணக்கம், ரொம்ப நன்றி. உங்களோட பெயர்?
என் பேர் ஷாமினி ராஜ்குமார்,
சாமினி ராஜ்குமார். நீங்கள் இலங்கையா இந்தியாவா?
இலங்கை,
இலங்கையா? இலங்கை. ஊரில் விடம்
jaffna, யாழ்ப்பாணம்.
jaffna. என்ன அப்போ இங்கே பிறந்தீங்களா அல்லது இங்கே அங்கே இருந்தால் வந்து இதில் நல்ல ஒரு தரமான இடத்துல வேலை செய்கிறா.
இல்லை, இங்கே பிறக்க இல்லை, நான் அங்கே தான் பிறந்தேன்.
ஷாமினி, ஷாலினியா?
Shamini.
Shamini. Okay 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 okay. ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதில். வேறு என்ன, நாங்கள் எங்கள்கிட்ட பிரயாணத்தை முடிச்சுட்டோம். முடிக்க இல்லை, திருப்பி போக போகிறோம். எங்கள்கிட்ட இடத்துக்கு, கார் விட்ட இடத்துக்கு போக போகிறோம். நீங்களும் இங்கே பக்கங்களில் இருக்கிறவங்களாண்டா ஒருக்கா வந்து பாருங்கோ, ஒருக்கா வந்து என்ஜாய் பண்ணி போட்டு போங்கோ என்று கூறி விட வருகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
2 மணிக்கு வீடியோ பாருங்க.
2 மற்றது இரவு காணொலியை பார்ப்பீங்க. உங்களோட கொமெண்ட்ஸை இதில் போட்டு விடுங்க. மற்றவர்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டு என்ன ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இப்போ ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு ஆட்டோ வாங்கி இல்லை, இது
எதில் போகணும்னு சொல்லி நாங்களே டிசைட் பண்ணி செய்வோம்.
இதில்
க்ரௌட் குறைஞ்சபடியா இந்த விளையாட்டு.
சரியா? சூப்பர். மேசி ஓடி தெரியுதா? ஷூ கொஞ்சம் ஓடுதாப்பா.
ஒரு நிமிஷம் காட்டு தான் அதுக்குள்ள எங்க போய் இப்படி ஏறுறதுன்னு தெரியல. வாங்க.